இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான அம்சத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உறவுகள். நம்மளை சுற்றி இருக்கிற இந்த உறவுகள் தான் நம்மளோட உணர்வுகளையும் எதிர்கால வாழ்க்கையும் வடிவமைக்குது. என்னது இது, உறவுகள் தான் நம்மளை வடிவமைக்குதா அப்படின்னு சொல்லணும்னா நிச்சயமாக அது உண்மைதான். லைக் எக்ஸாம்பிள், நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், நம்மளை சுற்றி எந்த மாதிரியான பீப்புள் இருக்காங்க அப்படிங்கிறத வச்சியும் நம்ம வந்து நம்மளோட கேரக்டர் வெளிப்படும். லைக் எக்ஸாம்பிள், நீங்கள் இந்த பழமொழி கேட்டிருக்கீங்களா? நீங்கள் யார் அப்படிங்கிறத காட்டுங்க, உங்கள் நண்பன் யார் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக உங்களோட கேரக்டர் எந்த மாதிரி வெளிப்படுது, சரியா? நீங்கள் எந்தெந்த மாதிரி அடுத்தவங்க கிட்ட நடந்துக்கிறீங்க, நீங்கள் லைக் ஒரு பொலைட்டாக ஒரு நல்ல ஒரு குட் பிஹேவியராக அடுத்தவங்க கிட்ட நீங்கள் பழகுனீங்க அப்படின்னா, அப்போ உங்கள் கூட ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அவங்களும் எப்படி தான் டிசைட் பண்ணுவாங்க, இவங்க குட்டு தான், ஸோ அதே மாதிரி தான் அவங்க பழகுனவங்களும் அந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தாட் எல்லாருக்குள்ளேயும் வரும். கரெக்டா? இப்போது எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு நல்ல கேரக்டர் அப்படிங்கிறது எப்படி சுற்றி நல்லா பழகுறவங்க கிட்ட இருந்து வர்றது. என்னதான் அவனோட கேரக்டர் குணம், பிறவி குணம் அப்படிங்கிறது வேற மாதிரி இருந்தாலும், அதாவது மோசமாகவே இருந்தாலும், பட் அவனை யார் கூடலாம் பழகுறான், எந்த விதமான கேரக்டரில் அவன் வரான், வளர்ந்த விதம்னு ஒன்று இருக்கும் தெரியுமா? எந்த விஷயத்த அவன் கற்றுக்கிட்டு வளர்றானோ அதை பொறுத்து தான் அவனோட கேரக்டர் இருக்கும். ஸோ நம்ம லைஃப்பில் சில உறவுகள் நம்மளை மேலே தூக்கிட்டு போயிடும். லைக் எக்ஸாம்பிள், நீங்கள் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தங்க உங்ககிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நான் வந்து இன்னைக்கு வந்து ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் தான் சேலரி வாங்குறேன், ஆனால் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எவ்வளோ வாங்குறாங்க, ஒன் லேக் டூ லேக் இந்த மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. அதை கம்பேர் பண்ணச்சுல என்னோட லைஃப் வந்து ரொம்ப லோவாக எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டோ யாரோ ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் அவங்களுக்கு எந்த மாதிரி அட்வைஸ் நீங்கள் அவங்களுக்கு தர போறீங்க? இப்போ அவங்க உங்களை நம்பி தான் சொல்கிறாங்க அப்படி தானே, எனக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லும்போது அந்த விஷயத்த நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு பாசிட்டிவாக நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்கிறது தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்கக்கிட்ட சொல்லணும், உனக்கு அந்த ஒன் லேக் டூ லேக் சம்பாதிச்சா உன்னோட லைஃப்பில் முழுமையான சந்தோஷம் கிடைக்குமா அப்படிங்கிற கொஸ்டினை நீங்கள் அவங்கக்கிட்ட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வைக்கணும். அப்போ அவன் சொல்லுவான், இப்போ வந்து இல்லை என் ஃப்ரெண்டுலாம் பண்ணுறதுனால எனக்கு அது தோணுது அப்படின்னு சொல்கிறான். இல்லை உனக்குன்னு நீ ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், இல்லை உன்னோட பேஷன் எது, அது மூலமாக நீ அதில் வந்து நிறைய அமௌண்ட்டை சம்பாதிக்கிறதுக்கான இதை பாரு, அப்போ தான் உன்னோட வாழ்க்கையில் நீ முழுமையான சந்தோஷத்தை அடைவ. ஸோ ஒருத்தங்க வந்து நம்மக்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுப்போம் பார்த்தீங்களா? ஸோ அப் இப்போ யார் மனசு கஷ்டப்படும்? இதில் யார் மனசுமே கஷ்டப்படாது. யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட சொல்லும்போது உன்னாலலாம் முடியாது அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது ஒரு பேட் கேரக்டர். நிச்சயமாக அதில் ஒரு நல்ல விதமான ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். அதை நீங்கள் கண்டுபிடிச்சி அந்த மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு இது கொடுப்பாங்க தெரியுமா, ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கொடுப்பாங்களா, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு கிடைச்சாங்கன்னா நீங்கள் தான் இந்த உலகத்திலே லக்கி. சரி, நான் உங்களை சுற்றி இருக்கிற சில ஒரு ஆறு வகையான பீப்புள் கிட்ட மட்டும் பழகாதீங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கும் ஏதாவது நிச்சயமாக ஒரு பிரச்சனைகள் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் உங்களை சுற்றி உங்ககிட்ட பேடாக நடக்கிற பீப்புள்னாலேயும் நடக்கும். ஸோ இந்த மாதிரி பீப்புளை நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தூக்கி போடுங்க. ஃபர்ஸ்ட் எந்த மாதிரி பீப்புள் அப்படின்னு சொல்கிறேன்னா, முதல் விஷயம் ஓகேவா, நல்லா கவனிச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தமா இருந்தாலும் குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு குற்றத்தை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. அவங்க பண்ணுற வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு நியூஸில் ஒரு விஷயத்தை கேட்டாலும் சரி, அதில் உடனே குறை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எப்படி சொல்கிறது, பொலிட்டிக்கல் பொலிட்டிக்காக இருந்தாலும் சரி, இன்றைக்கி வெதர், அதாவது இன்றைக்கி மழை பெய்யுது வெயில் அடிக்குது, அதை கூட குத்தம் கண்டுபிடிச்சிட்டு இந்த மாதிரி இருக்கிற பீப்புளாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் எப்போவுமே அவங்கக்கிட்ட ஏதாச்சும் ஒரு ஆர்கியூமெண்ட் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக உங்களால் அவங்கக்கிட்ட ஜெயிக்கவே முடியாது. அவங்க கிட்ட நீங்கள் உங்களோட டைமை தான் வேஸ்ட் பண்ணுவீங்க தவிர, இந்த மாதிரி குத்தம் கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல, அவங்க உங்களையும் குத்தம் தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த பீப்புள் இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு அந்த பீப்புளை நீங்கள் தூக்கி வீசிடுங்க. தேவையே இல்லை இந்த மாதிரி பீப்புள், சரியா? நம்மளோட டைம் வேஸ்ட் பண்ணுற பீப்புள் இவங்க தேவையே இல்லை. இந்த பர்சன் கிட்ட நீங்கள் போகாதீங்க. ஏன் தெரியுமா, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த கெட்டதாக கேள்விப்படுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, நியூஸ்லேயே பார்க்குறீங்க, இவன் வந்து இந்த மாதிரி ஒரு பேட் பீப்புள், இந்த மாதிரி நிறைய தவறுகள்லாம் செஞ்சிருக்கான் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நம்புவீங்க. கெட்ட விஷயத்த உடனே நம்புவாங்க, உடனே எதிர்த்து பேசுவாங்க. அதை பேசி எல்லாரும் ஆ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சஜஷன் சொல்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அதே இது ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒருத்தங்க வந்து இத்தனை பேருக்கு நான் ஹெல்ப் பண்றாங்க அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நம்ப மாட்டாங்க. தவறுகளுக்கு உடனே நம்புவாங்க. நீ த நீ ஒரு குற்றவாளி அப்படின்னா உன்கிட்ட வந்து சாட்சியெல்லாம் கேட்க மாட்டாங்க. அதே இது நீ ஒரு நல்லது செஞ்சிருக்க அப்படின்னா அப்போ நீ வந்து சாட்சிகள் கொடுக்கப்பட வேண்டியது இருக்கும். அப்பனாதான் நீங்கள் வந்து அந்த இடத்துல நிரூபிக்கப்படுவ. ஸோ ஒரு இந்த மாதிரி பீப்புள்னால தான் நம்மளோட கேரக்டர் ஸ்பாயில் ஆகும். இந்த தவறு செய்கிற பீப்புளெலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ இந்த பீப்புள்னால தான் நம்மளோட கேரக்டர் ஸ்பாயில் ஆகும். ஸோ அதுலேருந்து நீங்கள் எப்படி வெளியே வரணும், இந்த பீப்புளெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒதுக்கி வைக்கணும். பொறாம குணம் இருக்கும் பார்த்தீங்களா, செகண்ட் விஷயம் பொறாம குணம் இருக்கிற பீப்புள். அவங்க உங்கள் உங்களை சுற்றி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு விஷயத்தில் ஜெயிச்சுக்கிறீங்க அப்படின்னா அவங்களால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. உண்மையாக அவங்கள அவங்க பாராட்ட மாட்டாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் அதில் ஒரு தவறுகள் கண்டுபிடிச்சி இதை வந்து சொல்லி காமிச்சு உங்களை நெகட்டிவிட்டிக்குள்ளே தான் தள்ளுவாங்களே தவிர உன்னால் முடியாது, உன்னால் செய்ய முடியாது, இந்த மாதிரி ஒரு தாட் தான் அவங்க உங்களுக்குள்ளே புகுத்துவாங்க. ஸோ இந்த பீப்புள் நமக்கு வேணாம். இன்னொரு விஷயமா இதிலே இன்னொரு டைப்பாக இருப்பாங்க. நீங்கள் வந்து இப்போதைக்கு ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனால் நீங்கள் ஒரு பெஸ்ட் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியும். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து இன்னும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புளாக ஆயிடக்கூடாதுங்கிற பொறாமையில் நிறைய வேலைகளை செய்வாங்க. ஸோ இந்த பீப்புளையும் தள்ளி வச்சிருங்க. தேர்ட் டைப் பீப்புள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏமாத்துறவங்க. இந்த ஏமாத்துற பீப்புள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு உண்மையே இருக்காது. நீங்கள் அந்த மாதிரி பீப்புள் கிட்ட பழகி உங்களோட எந்த விதமான ஒரு பாசிட்டிவிட்டியும் அவங்களுக்கும் நீங்கள் தர முடியாது, அவங்களும் உங்களுக்கு தர மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட குணம் அவ்வளோதான். ஸோ நீங்கள் என்ன விஷயத்த நீங்கள் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணாலும் உங்களை எப்படி கவுக்கலாம், உங்கள் உங்களை எப்படி ஏமாற்றலாம் அப்படிங்கிறது மட்டும் தான் இருக்கும், சரியா? ஃபோர்த் டைப் பீப்புள் தேவைக்காக யூஸ் பண்ணுற பீப்புள்.
இந்த உலகத்தில் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாகவே இருந்தாலும் சரி, நம்ம ஆஃபீஸ் கொலீக்காக இருந்தாலும் சரி, லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நிறைய பீப்புள் எப்படின்னா ஏமாத்துறாங்க. அதாவது எப்படின்னா அவங்களோட தேவைகளுக்காக உங்களை ஏமாத்துற பீப்புளாக தான் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க முடிவு பண்ணிட்டு தான் உங்ககிட்ட பழகவே செய்வாங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் சின்ன சின்ன விஷயத்துலேயே அவங்க நம்மளை யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியும். அந்த மாதிரி பீப்புள் கிட்ட தயவு செஞ்சு அதிகமாக வச்சுக்காதீங்க. அதிகமாக என்ன, சுத்தமாக கூட வச்சுக்காதீங்க. தேவைக்காக யூஸ் பண்ணுறவங்க நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க, நல்லா தேவைக்காக யூஸ் பண்ணிப்பாங்க, நல்லா பழகுவாங்க, சிரித்து பேசுவாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் அப்படின்னு வரும் பாருங்க, சத்தியமாக கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் அந்த இடத்துல உங்களை விட்டுட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சீப்பான கேரக்டர் கூட எப்பவுமே பழகாதீங்க. அந்த கேரக்டர் நமக்கு வேணாம். ஃபிஃப்த் டைப் பீப்புள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ராமா போடுற பீப்புள். அவங்க வந்து சரியான கைக்காரங்களாக இருப்பாங்க. ஏன் தெரியுமா? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட தேவைகளுக்காக நிறைய விஷயங்களை உங்ககிட்ட ஒன்று சொல்லுவாங்க, வெளியகிட்ட போய் வேற மாதிரி சொல்லுவாங்க. ஃபுல் ட்ராமா தான் போடுவாங்க தேவைகளுக்காக. அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு நல்ல கேரக்டர்னு அவங்களுக்கு தெரியும், ஆனால் அவங்களுக்கு உங்களை பிடிக்காது. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, அவங்க உங்க கூட தான் இருப்பாங்க, உங்ககிட்ட நல்லவங்க மாதிரி நினைப்பாங்க. நீங்கள் சொல்கிற சில விஷயத்த போயிட்டு மற்ற யார்கிட்டயாவது சொல்லி அதை அப்படியே மாற்றி பேசி ஃபுல் ட்ராமா போட்டு கடைசியில் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் ஒரு மைண்ட் ப்ரெஷர், அந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் தான் ஒரு மைண்ட் ப்ரெஷரோட ஒரு பைத்தியம் மாதிரி ஆகிறதுக்குள்ள நிலமை அந்த மாதிரி பீப்புள் கிட்ட இருந்து உங்களுக்கு வரும். ஸோ இந்த ட்ராமா போடுற பீப்புள் தெரிஞ்சிச்சுங்க மோஸ்ட்டாக ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதிகமாக பேசுவாங்க, உங்களோட நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு கேட்பாங்க, நீ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிற, இப்படி பண்ணால் உனக்கு இதெல்லாம் கரெக்டாக வராது, நல்ல ஒரு சொல்யூஷனும் உங்களுக்கு தர மாட்டாங்க, ரொம்ப பேடாகவே தான் இருப்பாங்க. ஸோ இந்த பீப்புளையும் நீங்கள் தள்ளி வச்சுருங்க, ஓகேவா? ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம், எப்பவும் நெகட்டிவிட்டியாக பேசுவாங்க பார்த்தீங்களா, அவங்க உங்களோட உண்மையான எதிரி. ஏன் தெரியுமா? நீங்கள் ஒரு சின்ன ஒரு விஷயம் சந்தோஷமாக சின்னதாக குட்டி விஷயம் பெஸ்ட்டாக பண்ணிங்கன்னா கூட அதை அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அதை இது பண்ணுறதுக்காக உங்கள் மனசை கஷ்டப்படுத்துறதுக்காக கண்டிப்பாக நெகட்டிவிட்டியாக பேசுவாங்க. உன்னால் முடியாது, நீ வந்து ஜெயிக்க முடியாது, வேணாம், கிடைக்காது, ஃபுல்லாக அப்படி ஒரு நெகட்டிவிட்டியான ஒரு இதை உங்கள் மனசுக்குள்ளே புகுத்தி உங்கள் மனசை கஷ்டப்படுத்துவாங்க. இவங்க மாதிரி பீப்புள்னால உங்களோட திறமையை நீங்கள் வெளிக்கொண்டு வரவே முடியாது, சரியா? நம்ம லைஃப் அப்படிங்கிறது ஒரு அழகான தோட்டத்துக்கு சமம், சரியா? அந்த தோட்டம் வந்து நல்லா நீங்கள் உரம் போட்டு சூப்பராக, அதாவது நல்ல உரங்கள், நல்ல எண்ணங்கள் இதெல்லாம் விதைச்சி நீங்கள் வந்தீங்கன்னா தான் அது ஒரு அழகாக பூத்து குலுங்குற ஒரு பூந்தோட்டமாக மாறுமே தவிர, இந்த தேவை இந்த மாதிரி பீப்புளெலாம் இருக்காங்க தெரியுமா, அவங்களோட விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூவில் ஒரு திரட்சியே இருக்காது. ஸோ இந்த பீப்புள் எல்லாருமே அந்த தோட்டத்தில் இருக்கிற ஒரு களை மாதிரி, சரியா? அந்த களைகளெல்லாம் பிடுங்கி தூக்கி வீசி எறிகிறதுக்குள்ள வேலையை ஃபஸ்ட்டு பாருங்கள். சரி, இந்த மாதிரி பீப்புளெல்லாம் நம்ம ஒதுக்குறோம், அதனால் அது ஒரு சுயநலமா அப்படின்னு கிடையாது, உங்களோட சுய பாதுகாப்புன்னு அர்த்தம். லைஃப்பில் நீங்கள் ஒரு பாதுகாப்பான சேஃப்டியான உலகத்தில் வாழணும் அப்படின்னா இந்த மாதிரி பீப்புளை நீங்கள் பக்கத்தில் வச்சுக்காதீங்க, தள்ளி வைங்க. முடிஞ்ச அளவு அவங்க தேவையே இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி இருக்க பாருங்க. அதே சமயத்தில் வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்கனாலும் வேணாம். ஏன் நம்மளோட சக்ஸஸுக்கு ஒரு இதாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு தடையாக இருக்காங்க. தடையாக இருந்து நம்ம மனசையே கஷ்டப்படுத்தி நம்ம மைண்டு கரெக்டாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஒரு விஷயம் செய்யணும், நம்ம மைண்டு கரெக்டாக இருக்கணும், அதே சமயத்தில் நம்ம மனசும் கரெக்டாக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் பாதிக்கிற பீப்புள் நமக்கு வேணாம். ஸோ நம்பிக்கையாக இருங்க. லைஃப்பில் எந்த வெற்றியை நோக்கி நீங்கள் போகிறீங்களோ அதுக்கான வேலைகளை செய்யுங்க. பாசிட்டிவிட்டியாகவே நினைங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். சரியா? மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.